நீலகிரி மாவட்டம் குன்னூர் வண்டிச்சோலை அருகே உள்ள தனியார் மகளிர் கல்லூரிக்கு சொந்தமான 1.5 ஏக்கருக்கு நிலத்தில் உள்ள அந்நிய மரமான யூக்கலிப்டஸ் மரங்கள் அகற்றப்பட்டது. அந்த இடத்தில் சோலை மரங்களை நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் மரம் நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சுமார் அந்த பகுதியில் 250 மர நாற்றுக்களை மாணவிகள் நட்டனர். அவர்கள் மரம் நடும் நாற்றுக்களை கல்லூரியில் முடித்துச் செல்லும் வரை அதனை தத்தெடுத்து பராமரிக்க உள்ளனர். மேலும் கல்லூரி பேராசிரியர்களும் ஆளுக்கு ஒரு மரக்கன்றுகளை நடவு செய்தனர். இதில் கல்நாவல், விக்கி, பெருநாவல், லாக்கோட் பழமரம், பேரிக்காய் மரம் உட்பட பல்வேறு மர நாற்றுக்கள் நடவு செய்யப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் தாளாளர், சமூக ஆர்வலர்கள் ஷாஜி, ரமேஷ், மோகன் உட்பட மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இப்படி வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நேரமாவது ஊத்துறீங்களான்னு பார்ப்போம். அப்படியா? அதனால ஊற்ற.
இருப்பா ஒரு செகண்ட்.